வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பட்டாசெல்லாம் வெடிச்சு முடிச்சுட்டு பசங்க நாலு பேரும் திண்ணையில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படியே சீடைய ஒவ்வொன்றா வாயில போட்டுட்டு நிக்கிறாரு கதிர். ஆளுக்கு ஒன்னா சாப்பிட்டுட்டு இருக்க, படைக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோமே, இது தப்பு இல்லையான்னு கேக்குறாரு கதிர். ஆஹா அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்கும்போதே, டேய் அப்படி இல்லடா கதிர், அது அக்கா தனியா பண்ணுனது, இது நமக்கு கொடுத்த சீரோட வந்தது தானே, அதனால தாராளமா சாப்பிடலாம் அப்படின்னு பழனி சொல்ல வாய் நிறைய மென்னுகிட்டு சரவணனும் சிரிக்கிறாரு. இன்னும் எம்பட்டு நேரம் தான் பட்டாசு வெடிச்சுக்கிட்டே இருப்பாங்களா அப்படின்னு செந்தில் கொஞ்சம் கடுப்பா கேட்க, அதெல்லாம் நைட்டு ஃபுல்லா வெடிப்பாங்கடா அப்படிங்கிறாரு சரவணன். எதுக்கு தான் இப்படி காசை கறியாக்குறாங்களோ தெரியல அப்படின்னு பழனி சொல்ல, நீங்க என்ன அப்பா மாதிரி பேசிட்டு இருக்கீங்கிறாரு செந்தில். ஏன்பா ஆசைக்கு கொஞ்சமா வெடிக்கலாம், இப்படியா ராத்திரி ஃபுல்லா வெடிக்கிறது அப்படின்னு பழனி சொல்ல அங்கங்க வெடிச்சத்தம் கேட்டுட்டு இருக்கு. ஆ அது சரி அப்படிங்கிற செந்தில் மிக்சர் எடுத்து வாயில போட்டுட்டு இருக்காரு. ஆமா, ஒரு தடவை அப்பாவோட கடையில இருந்து காசு எடுத்து நான் துப்பாக்கி வாங்கினேன், ஞாபகம் இருக்கா அப்படின்னு ஆசையா கேக்குறாரு கதிர். ஆ ஆ அது ஞாபகம் இல்லாம இருக்குமா அப்படின்னு பழனி சொல்ல டிஷ் டிஷ் அப்படின்னு விரலாலேயே சுட்டுக்கிட்டு நிக்கிறாரு கதிர். நீ காசை எடுத்தது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அதுக்காக மச்சான் உன்னை துரத்தி துரத்தி அடிச்சது இன்னும் ஞாபகம் இருக்கு, என்ன அடி அப்பா அப்படின்னு பழனி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க கதிரும் சிரிப்போட பாக்குறாரு. பின்ன காசு திருடுறது தப்பு தானே அப்படின்னு சரவணன் சொல்ல ஆமாமான்னு தலையாட்டுறாரு பழனி. ஏனே அவரு காசு கொடுத்திருந்தா இவன் ஏன் அதுல இருந்து எடுக்க போறான் அப்படின்னு செந்தில் கேட்க, நீ என்னடா எதுக்கு எடுத்தாலும் அப்பாவை குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கிற, அவரு சிக்கனமா இருக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சரவணன் சொல்ல, அது சிக்கனம் இல்லைன்னு கஞ்சத்தனம் அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு கையை தட்டிக்கிறாரு. ஆ ஆ நீ இப்ப தனியா போயிருக்கிற, எல்லா செலவையும் நீயும் மீனாவும் தான் பார்க்கணுங்கிறாரு சரவணன். ம் அப்படின்னு செந்தில் தலையாட்ட, அப்ப நீ சிக்கனமா இருக்கியா இல்ல கஞ்சத்தனமா இருக்கியான்னு, இல்ல தாராள பிரபு மாதிரி தாம் தூம்னு செலவு பண்ண போறியான்னு பார்க்க தானே போறேங்கிறாரு சரவணன். பாரு பாரு, நான் அப்படியெல்லாம் கண்டிப்பா இருக்கவே மாட்டேன், நான் நல்லாவே செலவு பண்ணுவேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, ஆ பார்க்கலாம் பார்க்கலாங்கிறாரு சரவணன். சரி, தீபாவளிக்கு வாங்கின சட்டையெல்லாம் யாராச்சும் பார்த்தீங்களா அப்படின்னு செந்தில் கேட்க எல்லாரும் பார்த்தோன்ற மாதிரி தலையாட்டுறாங்க. நல்லா இருக்கா இல்ல எல்லாருக்கும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் மாதிரி இருக்கா அப்படின்னு செந்தில் கேட்க சரவணன் ஆ அப்படின்னு ஏதோ சொல்ல வர்றாரு. இல்லைண்ணே, இந்த தடவை எல்லாருக்கும் நல்லா தான் வாங்கியிருக்காருங்கிறாரு கதிர். ஆ பரவாயில்ல தப்பிச்சிட்டோம் அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் ஒரு தடவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அப்பா ஒரு தடவை ஒரு தீபாவளிக்கு எல்லாருக்கும் பூ போட்ட சட்டையா எடுத்து கொடுத்தாரு, நல்லா இருந்தது இல்லைன்னு சரவணன் கேட்க, கதிர் விளையாட்டா சிரிக்கிறாரு. ஆ அப்படின்னு திகைச்சு போய் பாக்குறாரு பழனி. பயங்கர எரிச்சலும் கிண்டலுமா பாக்குறாரு செந்தில். வெளியில போன நாய் துரத்துன்னு வீட்லயே உட்கார்ந்து இருந்தோமே அந்த வருஷம் தானே, நல்லாவே ஞாபகம் இருக்கு அப்படின்னு கதிர் சொல்ல சரவணன் முறைக்கிறாரு. ஆமா ஆமா, இன்னொரு தடவை இந்த கிளிப்பச்சை கலர்ல, அதுவும் சனிக்கிழமை ஸ்கூல்ல கலர் ட்ரெஸ் வேற போட்டு வர சொல்லிட்டாங்க, அதை நான் போட்டுக்கிட்டு போய் அடுத்த வருஷ தீபாவளி வரலும் பசங்க என்னை வச்சு கலாய் கலாய்னு கலாய்ச்சி தள்ளிட்டானுங்க அப்படின்னு செந்தில் இப்பவும் அதை நினைச்சு எரிச்சலா சொல்றாரு. டேய், நல்லபடியா நடந்த எந்த விஷயமும் உனக்கு ஞாபகத்துல இருக்காதாடா அப்படின்னு சரவணன் கேட்க, நல்லது நடந்திருந்தா தானே ஞாபகத்துல இருக்கிறதுக்கு அப்படின்னு கிண்டலா கேட்கிறாரு செந்தில். உனக்கு என்னென்ன ஞாபகம் இருக்கு அப்படின்னு கதிர் கேட்க, நாம எல்லாரும் ஒன்னா பட்டாசு வெடிச்சது, ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டது, ஒன்னா கோவிலுக்கு போனது, இப்படி நல்ல நல்ல விஷயங்கள் எனக்கு ஞாபகத்துல தான் இருக்குன்னு ரேண்டமா சொல்றாரு சரவணன். அப்போ நம்ம வீட்டுல நீ மனசு வருத்தப்படுற மாதிரி எதுவுமே நடக்கலையா அப்படின்னு கதிர் கேட்க, ஒருவேளை நடந்திருக்கலாம், ஏதாவது ஒன்னு ரெண்டு நடந்திருக்கும், ஆனா அதெல்லாம் நாம பெருசா எடுத்துக்க மாட்டோமே, அதுல எது நல்லதோ அதை மட்டும் எடுத்துக்குவேன், ஜாலியா இருக்க வேண்டியதானே ஞானி ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்காரு சரவணன். அண்ணே அண்ணே அண்ணே, நீ இப்படி இருக்க போய் தான் அப்பா நாங்க எல்லாரும் உன்ன மாதிரியே இருக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, அப்பாவோட எதிர்பார்ப்பு ஒன்றும் தப்பு இல்லையேங்கிறாரு சரவணன். ஐயா சாமி ஆள விடுப்பாங்கிற மாதிரி பாக்குற செந்தில், அண்ணே போதும்னே போதும், அப்பாவோட புராணம் போதும், நாம வேற ஏதாவது சந்தோஷமா பேசுவோம் அப்படின்னு செந்தில் சொல்ல, என்னடாங்கிற மாதிரி பாக்குறாரு சரவணன். ஏண்டா கதிரு, ஒரு தடவை உன் மாமனார் போகும்போது அவர் பக்கத்துல ஒரு பட்டாசை போட்டு விட்டியே, அது ஞாபகம் இருக்கான்னு கேக்குறாரு செந்தில். கதிரும் சந்தோஷமா சிரிச்சுட்டு, மறக்க முடியுமா அதெல்லாம் அப்படின்னு அவரு ஏதோ சொல்ல, நாலு பேரும் பிரசன்டையும் பாஸ்டையும் கலந்து கலந்து சீரியஸா பேசி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. கலர் கலரா காத்துல கைய விரிச்சு படம்லாம் போட்டு நாலு பேரும் ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. கிச்சன்ல அரசி முறுக்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, ராஜி பூண்டையும் மீனா வெங்காயத்தையும் உரிச்சிட்டு இருக்காங்க. தட்டுல இருக்க லட்டெல்லாம் மயில ஒரு சம்படத்துல அடுக்கிட்டு இருக்க, கோமதி வழக்கம் போல வடசட்டியும் கரண்டியுமா அடுப்புக்கிட்டு நிக்கிறாங்க. அத்தை அப்படின்னு மீனா ரொம்ப சலிப்போட கூப்பிட ஊங்கிறாங்க. இது போதுமா பாருங்க அப்படின்னு தட்டை தூக்கி காமிக்க, ஏய் வீட்டுல அம்புட்டு பேருக்கும் மட்டன் குழம்பு வைக்கணும், மட்டன் சுக்கா வைக்கணும், அதுக்கு இது பத்துமான்னு கேக்குறாங்க கோமதி. பத்தாதுதான் அப்படின்னு மீனா சொல்ல, அப்புறம் என்ன கேள்வி, ஏய் பூராத்தையும் உரிச்சு வைமான்னு மறுபடியும் வடசட்டியில கிண்ட போயிடுறாங்க கோமதி. அப்பதான் காலையில எழுந்திருச்சு அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு கோமதி சொல்ல, ராஜியும் மீனாவும் சிரிப்போட ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஐயய்யய்ய, சும்மா வெங்காயம் தக்காளி அது இதுன்னு ஏமா நீ முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்தல்ல, அந்த கதையை கண்டினியூ பண்ணுங்கிறாங்க அரசி. என்ன கதடி அப்படின்னு கோமதி கேட்க, அதான் நீயும் அப்பாவும் தீபாவளிக்கு சினிமாவுக்கு போனீங்களே அந்த கதை அப்படின்னு அரசி கேட்க, ஆ அந்த கதையெல்லாம் அம்பிட்டு தாண்டி, வழக்கம் போல உங்க அப்பா முன் சீட்ல உட்கார வச்சுட்டு காணாம போயிட்டாருங்கிறாங்க கோமதி. ஓ அப்ப தலைமுறை தலைமுறையா உங்க ஆளு இதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்கா அப்படி அப்படின்னு மீனா சொல்ல, ஆமா அப்படின்னு தலையாட்டுறாங்க கோமதி. நானும் அவரும் ஃபர்ஸ்ட் டைம் சினிமாவுக்கு போனோமே, அந்த கதையை யோசிச்சா இப்போ வரைக்கும் எனக்கு கழுத்து வலிக்குது, எப்பா பாப்பா அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கும்போதே சரவணன் கிச்சனுக்குள்ள வர்றாரு. வாங்க மாமா, ஏதாவது வேணுமா அப்படின்னு மயிலு கேட்க, அம்மா குடிக்க கொஞ்சம் தண்ணி குடுமான்னு கேக்குறாரு சரவணன். என்ன தண்ணி மாமா, பச்சை தண்ணியா இல்ல சுடு தண்ணியா ஜில் தண்ணியான்னு கேக்குறாங்க மயிலு. என்னடா அவ அவங்கிட்ட கேக்குறா, இவன் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறான், என்ன நடக்குதுங்கன்னு கோமதி பாக்க, பாத்தியா அக்கா தண்ணியிலேயே எம்புட்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்கன்னு அப்படின்னு மீனா சிரிப்போட சொல்ல, ம் அப்படின்னு பெருமையா மயில பாக்குறாங்க ராஜி. ஆனா சரவணன் இது எதையும் கண்டுக்கவும் இல்ல, மயில்கிட்ட பதிலும் சொல்லல. அம்மா எனக்கு பச்சை தண்ணி போதுங்கிறாரு. இதோ நான் எடுத்து தர்றேன் அப்படின்னு மயில அவசரமா சம்பளத்தை கீழே வைக்க போக, ஏய் இரு இரு இருங்கிறாங்க கோமதி. பல வருஷமா அவனே தான் தண்ணி எடுத்து குடிச்சுக்கிட்டு இருக்கிறான், இப்பவும் குடிப்பான், போய் வேலையை பாரு, சும்மா எல்லாத்துக்கும் அவனை அப்படி பழக்கி வைக்காத, டேய் போடா போய் எடுத்து குடி அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா இங்க எப்படி அப்படின்னு எல்லாரும் உட்கார்ந்துருக்க தயங்கிக்கிட்டே சொல்றாரு சரவணன். அம்மா நீ சும்மா இரு அப்படிங்கிற அரசி, அண்ணே நீ இரு அப்படின்னு தண்ணி கொடுத்துக்கிட்டு திரும்ப இவ எடுத்து கொடுக்க போறாளா ஹம் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, இந்தான்னு செம்புல தண்ணியை மொண்டு கொடுக்குறாங்க அரசி. சரவணன் தண்ணியை குடிச்சிட்டு இருக்க, ராஜி அண்ணி நீங்க தீபாவளிக்கு சினிமாவுக்கெல்லாம் போயிருக்கீங்களான்னு கேக்குறாங்க அரசி. எங்க வீட்டுல இருந்த வரலும் கிட்டத்தட்ட எல்லா தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் நான் புது படம் பார்க்க போயிருக்கேன் அப்படின்னு ராஜி சொல்ல, அப்படியா, அப்படி பார்த்துருக்கீங்களான்னு ஆச்சரியமா பாக்குறாங்க அரசி. ஆமான்னு தலையாட்டுறாங்க ராஜி. ம் சூப்பர் சூப்பர் அப்படின்னு அரசி பார்க்க, ஆ அக்கா நீங்க என்ன ராஜி கேக்குறாங்க. ஆ அப்படின்னு யோசிக்கிற மயிலு, நான் ஒரே ஒரு தடவை போயிருக்கேன் தீபாவளிக்கு அப்படின்னு மயிலு சொல்ல, ஒரு தடவை தானான்னு மீனா கேக்குறாங்க. ம் அப்படின்னு மயிலு சொல்ல, அப்படி என்ன படத்துக்கு போனீங்கன்னு மீனா கேக்குறாங்க. எப்போ போனீங்கன்னு மீனா கேட்க, ஆ ஆ எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு அப்படின்னு மயிலு ஆரம்பிக்க, இது பேச்சு வேற இங்க நின்னு கேட்கணுமான்னு கடுப்பாகிற சரவணன் கிச்சனை விட்டு வெளியே போயிடுறாரு. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் நான் பத்தாவது படிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு மயிலு சொல்லிக்கிட்டு இருக்க, ஆ அப்படின்னு ராஜி அரசி மீனா மூணு பேரும் எதையும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ மைனான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்தது, அதுக்கு தான் கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு மயிலு சொல்ல, ஆஹா அப்படின்னு மீனா தலையாட்டுறாங்க. அக்கா இருங்க இருங்க, ரெண்டாயிரத்தி பத்துல நீங்க டென்த்து படிச்சீங்களா அப்படின்னு ராஜு கேட்க, அதை பெருசா மைண்டு கொண்டு போகாம ஆ ஆ அப்படின்னு தலையாட்டுறாங்க மயிலு. உடனே மீனாவும் ஏதோ யோசிச்சுட்டு, அதானே அப்படி பார்த்தா உங்களுக்கு முப்பது வயசான்னு கேக்குறாங்க. அப்போதான் மயிலுக்கு தெரியுது, ஐயையோ நாம உளறிட்டோமேன்னு.
மயிலு அப்படியே அதிர்ந்து போய் பார்க்க கோமதியும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. ஆ அப்படின்னு அரசியும் பார்க்க எல்லாருமே மயிலையே பாக்குறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த சரவணனும் என்னன்னு திரும்பி பாக்குறாரு. என்னடி சரவணனுக்கு அம்புட்டு ஆகலையேங்கிறாங்க கோமதி. அவ்வளவுதான், மயிலு பதற ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தை அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க, ஆ அதான் என்ன அரசியும் பாக்குறாங்க. மயிலுக்கு சில செகண்ட்ஸ் என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே சமாளிச்சுக்கிட்டு முப்பதா? யாருக்கு முப்பது? எனக்கு முப்பதெல்லாம் இல்ல அப்படின்னு சமாளிச்சு சிரிச்சுக்கிட்டு அடுத்து என்ன சொல்லலாம்னு யோசிக்கிறப்ப, நீங்க தானேக்கா ரெண்டாயிரத்தி பத்துல டென்த்து படிச்சேன்னு சொன்னீங்க அப்படின்னு ராஜு கேட்க, அப்படி அப்படியா சொன்னேன்னு மயிலு கேட்க, ஆமா அப்படின்னு தலையாட்டுறாங்க அரசி. மயிலு திக்கி திணறாங்க. அப்படி சொல்லல அப்படி சொல்லல, நான் ரெண்டாயிரத்தி பத்துல அஞ்சாவது படிச்சேன். ஆ ஆ அப்படின்னு மயிலு சொல்ல மீனா மறுபடியும் திடுக்குன்னு நிமிர்ந்து பாக்குறாங்க. அண்ணி பத்தாவது படிச்சதா நீங்க தானே இப்ப சொன்னீங்க அப்படின்னு அரசி விடாம கேட்க, ஐயோ அப்படின்னு மயிலு பயங்கர சங்கடத்தோட அரசிய பாக்குறாங்க. எப்படியாவது சமாளிச்சு ஆகணுமேன்னு நினைக்கிற மயிலு, இல்லையே நான் அப்படி சொல்லலையே, நான் அஞ்சாவது கூட இல்ல ஆறாவது படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆ ஆமான்னு உளறிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் குழப்பமும் திகைப்புமா பார்த்துட்டு இருக்க, ஏய் என்னடி என்னென்னமோ சொல்லி உளறிக்கிட்டு இருக்கிற, எந்த வருஷம் என்ன படிச்சேன்னு உனக்கு ஞாபகம் இல்லையான்னு கோமதி கேட்டுட்டு இருக்க. கிச்சன் வாசப்படியில வந்து நின்னு பார்த்துட்டு இருக்காரு சரவணன். அப்படி இல்லைங்க அத்தை, அதெல்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அது ரெண்டு தீபாவளிக்கு படம் பார்க்க போனோமா, அதான் அதுல எந்த வருஷம் எதை பார்த்தேன்னு குழம்பிட்டேன் அப்படின்னு அசட்டு சிரிப்பு சிரிக்க ஆ ஆன்னு பார்த்துட்டு இருக்காங்க கோமதி. சரவணன் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டே நிக்கிறாரு. கொஞ்சம் முன்னாடி ஒரே ஒரு வாட்டி தான் தீபாவளிக்கு படம் பார்க்க போனேன்னு சொன்னீங்க அப்படின்னு அரசி அடுத்த பாயிண்டையும் விடாம கேட்டுடுறாங்க. அதையும் அப்படியா சொன்னேன் அப்படின்னு மயிலு கேட்க ஆமான்னு தலையாட்டுறாங்க அரசி. சொல்லலையே அப்படின்னு மயிலு மறுபடியும் உளர ஆரம்பிக்க, அக்கா சரக்கு கிரக்கு போட்டுட்டு வந்து உளறிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு மீனா விளையாட்டா கேட்க அரசி விழுந்து விழுந்து சிரிக்க, ஏய் மீனா என்ன இப்படி கேக்குற, அப்படிலாம் எதுவும் இல்ல அப்படின்னு மயிலு தடுமாறிக்கிட்டு இருக்க கோமதியும் அது சரக்கா அப்படின்ற மாதிரி வேலையை விட்டுட்டு திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. அது இல்ல, இந்த முன்னுக்கு பின் முரணா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களே அதான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மீனா சும்மா தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்ல, ஆஹா இல்ல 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 நீங்கெல்லாம் மாறி மாறி பேசுனீங்கல்ல அதுல நான் குழம்பி போயிட்டேன், இருங்க நான் நல்லா யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு மயிலு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்க, ஆ சரி சரின்னு தலையாட்டிட்டு மீனா வேலையை பாக்குறாங்க. நாலு பேரும் மயிலு காத்துல கணக்கு போட்டுட்டு இருக்கிறத சீரியஸா பாத்துட்டு இருக்க, அதை விட படு சீரியஸா பாத்துட்டு இருக்காரு சரவணன். ஆ ஞாபகம் வந்துருச்சு ஞாபகம் வந்துருச்சு, அது ரெண்டு தடவை தீபாவளிக்கு போய் படம் பார்க்கல, அது ரெண்டு பண்டிகைக்கு தான் படம் பார்க்க போனேன், ரெண்டாயிரத்தி பத்துல தீபாவளிக்கு, ரெண்டாயிரத்தி பதிமூணு பொங்கலுக்கு அப்படின்னு மயிலு தேவையில்லாம மறுபடியும் உளறிக்கிட்டு இருக்க இவளுக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கோமதி பாக்குறாங்க. ஐயையோ இந்த அக்கா கிட்ட எதுவுமே கேட்டிருக்காம இருந்திருக்கலாம், இப்ப அவங்க குழம்புனாங்களோ இல்லையோ நாமெல்லாம் குழம்பி குட்டையா மாறிட்டோன்ற மாதிரி ராஜியும் மீனாவும் பாக்குறாங்க.
ஓஹோ அப்படின்னு அரசி பார்த்துட்டு இருக்க, ஆறாவது படிக்கும்போது ஒரு தடவை, ஒன்பதாவது படிக்கும்போது ஒரு தடவை, பத்தாவது படிக்கும் போதெல்லாம் தியேட்டருக்கெல்லாம் போகவே இல்லை, படிப்பு முக்கியம் இல்ல, எனக்கு முப்பது வயசெல்லாம் ஆகல அப்படின்னு மயில சொல்லிக்கிட்டு இருக்க கோமதி மயில வினோதமா பாக்குறாங்க. மீனா, ராஜி, அரசி மூணு பேரும் இன்னும் குழப்பமாவே பாத்துக்கிட்டு இருக்க, அது நான் தியேட்டருக்கு போகும்போது பெரிய கூத்து, எங்க அப்பா எப்பவுமே எங்களை முன்னாடி எல்லாம் உட்கார வைக்க மாட்டாங்க, நல்ல பின்னாடி சீட்டா தான் எடுத்து கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு மயில தொடர்ந்து சமாளிக்கிறதுக்காக ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்க கோமதி இன்னும் குழப்பத்தோட தான் பார்த்துட்டு இருக்காங்க. சரவணன் அசையாம அப்படியே நின்னு பாத்துட்டு இருக்காரு. எல்லாரும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்க, இவ ஆள் சரியில்லையே, ரொம்ப பதட்டமாகறா, பொய் சொல்லும் போது தானே இப்படி பதட்டமாகுவா அப்படின்னு நல்லா தெரிஞ்ச சரவணன் மயிலையே பாத்துக்கிட்டு இருக்க, மயில பயங்கர பதட்டத்தோட அது இதுன்னு உளறி முடிச்சுட்டு வேர்த்து வழியிற வியர்வைய தொடச்சிட்டு நிக்கிறாங்க. ஏதோ சரியில்லை, கண்டிப்பா இதுல என்னமோ விஷயம் இருக்குன்னு சரவணன் முடிவு பண்ணிடுறாரு. நைட்டு எல்லாரும் தூங்கிட்டு இருக்க ஹால்ல பாண்டியன், கோமதி, அடுத்து அரசின்னு தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ கோமதி கைப்பக்கத்துல இருந்த மொபைல்ல ட்ரிங் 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 ட்ரிங்னு சவுண்டு வர ஒரு செகண்ட் தூக்கத்துல இப்படி இப்படி பாக்குறவங்க எழுந்து உட்காந்து கையில மொபைல் எடுக்கிறாங்க. வந்த கொட்டாவியை அடக்கிக்கிட்டு, என்னது இது, இப்பதான் படுத்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ள மணி நாலு ஆயிடுச்சா அப்படின்னு மொபைலை கீழே வச்சுட்டு புலம்பிக்கிட்டே கோமதி கண்ணையும் கழுத்தையும் தடவிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனுக்கும் தூக்கம் கலைஞ்சிருது. ஒரு கொட்டாவியை விடுறவரு கோமதி டைம் என்னாச்சுன்னு கேக்குறாரு. மணி நாலாச்சுங்கன்னு கோமதி சொல்ல, என்னது நாலாயிடுச்சா, அப்ப எழுந்திருச்சு ரெடி ஆயிரலாமான்னு கேக்குறாரு பாண்டியன். ஆ ஆமாங்க, இப்ப எழுந்திருச்சாதான் எல்லாரும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு சாமி கும்பிடுறதுக்கு தயாராக முடியும், அதான் சரியா இருக்கணும் கோமதி சொல்ல தொண்டையை கணிச்சுக்கிட்டே எழுந்து உட்கார்றாரு பாண்டியன். அவருக்கும் தூக்கம் சொக்கிட்டு இருக்க கோமதி அப்படியே அரை தூக்கத்துல ஆடிக்கிட்டு இருக்காங்க. கோமதின்னு கூப்பிட ஆ அப்படின்னு அவங்க அசட்டையா என்னன்ற மாதிரி கேட்க, தீபாவளி வாழ்த்துக்கள்னு பாண்டியன் சொல்ல கோமதியோட பாதி தூக்கம் காணாம போயிடுது. டக்குன்னு ஒரு சந்தோஷம் வந்து முகத்துல ஒட்டிக்க, எனக்கு எதுக்கு இப்ப சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. சரியா போச்சு போ, ஏண்டி வாழ்த்து சொன்னா நன்றி சொல்லணும், அப்படி இல்லையா பதிலுக்கு வாழ்த்து சொல்லணும், ஏன் வாழ்த்து சொல்றீங்கன்னு கேட்க கூடாதுன்னு சிரிக்கிறாரு பாண்டியன். கோமதிக்கும் சிரிப்பு தாராளமா வந்து ஒட்டிக்குது. சரி thanks, Deepavali வாழ்த்துக்கள்னு பாண்டியனுக்கு ஷேக்கன் கொடுக்குறாங்க கோமதி. ஆ தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு பாண்டியன் தோல்ல தட்டி கொடுக்குறாரு. இருங்க நான் போய் அவங்களை எழுப்பி விடுறேன் அப்படின்னு கோமதி உருண்டு புரண்டு எந்திரிக்க, ஆ சரிங்கிறாரு பாண்டியன். கோமதி எழுந்து போய் செவுத்துல இருக்க அந்த காலத்து பிளாக் சுவிட்சை கீழே இருந்து மேல தூக்கி விட லைட் எரியுது. ஹாலோட இன்னொரு பக்கம் போய் அங்கேயும் லைட்டை ஆன் பண்ணிட்டு ஒரு ரூம் கதவை தட்டுறாங்க. பழனி பழனி அப்படின்னு கூப்பிட, யாரா அது கனவுல என்ன கூப்பிடுறதுன்னு புலம்புறாரு பழனி. சுகன்யா பழனி அப்படின்னு கோமதி கூப்பிட, அப்படின்னு ஏதோ அசரீரிக்கு பதில் சொல்ற மாதிரி எழுந்து உட்கார்றாரு பழனி. சுகன்யா அப்படின்னு கோமதி குரல் கேட்க, ஓ அக்காவா, என்னக்கான்னு கேட்கிறாரு பழனி. மணி நாலாகுதுடான்னு சொல்ல அவர் அதுக்குங்கிறாரு. எழுந்திருச்சு குளிச்சு ரெடி ஆகணும் அப்படின்னு கோமதி சொல்ல, ஓ ஆ ஆ அப்படின்னு தலையாட்டுறாரு. டேய் அவளையும் எழுப்பி விடுறா அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ சரிக்காங்கிறாரு அவரு. ஆ சரிப்பா அப்படின்னு அவங்க அங்கிருந்து போக, ஏம்மா சுகன்யா எழுந்துருன்னு கூப்பிடுறாரு பழனி. அப்படின்னு மறுபடியும் தூங்குறாங்க சுகன்யா. கை மேல கையை வச்சு எழுந்திரிமா அப்படின்னு பழனி எழுப்பி விட பேசாம எழுந்து உட்காந்துக்கிறாங்க சுகன்யா. மீனா, செந்திலு, மீனா அப்படின்னு அடுத்த ரூம் கதவை தட்டிட்டு இருக்காங்க கோமதி. செந்திலு செந்திலுன்னு கூப்பிட அவரு மெதுவா எழுந்து உட்கார்றாரு. அதுக்குள்ள கோமதி மீனான்னு கூப்பிட, அம்மா நான் எழுந்திரிச்சிட்டேம்மா, மீனாவை எழுப்பி விட்டுடுறேங்கிறாரு செந்தில். டேய் மணி நாலாகுதுடா, சீக்கிரமா வாங்க, ரெடி ஆகணும், அவளையும் எழுப்பி விடு, வர சொல்லுன்னு கோமதி சொல்ல சரிம்மான்னு சலிச்சுக்கிறாரு செந்தில். அடுத்து அவரு மீனாவை எழுப்ப ஆரம்பிச்சிடுறாரு. மீனா மீனா அப்படின்னு கூப்பிட மீனா கிட்ட எந்த அசைவும் இல்லை. ஏய் மீனா எழுந்துருடின்னு கையை பிடிச்சி தட்டுறாரு. மீனா சரியான தூக்கத்துல இருக்காங்க. இன்னைக்கு லீவு தானேன்னு சொல்ல, லீவு தான் அப்படிங்கிறாரு செந்திலும். இன்னைக்கு கூட என்ன தூங்க விட மாட்டீங்களா? இப்ப கூட காஃபியை கொண்டு வந்து உங்க வாயில ஊத்தணுமாக்கும் அப்படின்னு மீனா கண்ணை திறக்காம தூக்கத்துல புலம்பிக்கிட்டு இருக்க, வாயிலெல்லாம் ஒன்னும் கொண்டு வந்து ஊத்த வேண்டாம், உன் ஆசை அத்தை தான் உன்னை எழுப்பி விட சொன்னாங்க, எழுந்துருன்னு செந்தில் சொல்ல, அத்தையா நான் பேசிக்கிறேன் அத்தை கிட்ட அப்படிங்கிற மீனா மறுபடியும் போர்வையை நல்லா இழுத்து போத்திக்கிறாங்க. அவங்களையே பார்த்துட்டு இருக்க செந்தில், அப்படியா ஓகே அப்படிங்கிறவர் எழுந்து வெளியே போவாருன்னு பார்த்தா அவரும் போர்வை இழுத்து போத்திட்டு படுத்துடுறாரு. அடுத்து கோமதி சரவணன் ரூம் கதவுல வந்த கையை வைக்க கதவு படார்னு திறக்க அவங்க தடுமாறி உள்ளர விழ போறாங்க. அவங்கள புடிச்சுக்கிறாங்க மயிலு. ஏய் என்னடி நீ கூப்பிடாம எழுந்திருச்சு வர்ற அப்படின்னு கோமதி கேட்க, அது இல்ல அத்தை, நீங்க சித்தப்பாவை கத்தி கத்தி கூப்பிட்டீங்கல்ல, அந்த சத்தத்துல நானே எழுந்திருச்சிட்டேன்னு தூக்கத்துல சொல்றாங்க மயிலு. ஆ ஆ கெட்டிக்காரிதான், சரி சரி அவனை எழுப்பி விடுறி, மணி ஆகுது சரியான கோமதி கேட்க, ஆ சரிங்க அத்தை சரின்னு தலையாட்டிட்டு மயிலு மறுபடியும் கதவை சாத்திட்டு உள்ளர போறாங்க. அடுத்த ரூமுக்கு வர்ற கோமதி கதவை தட்டிட்டு, ராஜிமா ராஜிமா, டேய் கதிரு கதிரு, டேய் கதிரு அப்படின்னு கூப்பிட கதிர் தூக்கத்திலேயே அப்படியே புரண்டு படுத்து அம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுந்து உட்காந்து கண்ணை தேய்ச்சிட்டு கையிலெல்லாம் நெட்டி முறிச்சிட்டு இருக்காரு. கதிரு அப்படின்னு மறுபடியும் கோமதி கூப்பிட, இவங்க என்ன இம்புட்டு சீக்கிரம் எழுப்பி விடுறாங்க அப்படின்னு அவரு முனகிக்கிட்டு இருக்க, டேய் மணியாச்சுடா எழுந்துருடாங்கிறாங்க கோமதி வெளியே கதவுக்கு நின்னுக்கிட்டு. அம்மா வர்றேம்மா அப்படின்னு கதிர் அழுத்துக்க அவளையும் எழுப்பி விடுறா அப்படின்னு கோமதி சொல்ல, சரிம்மா அப்படின்னு கொஞ்சம் அலுப்பா சொல்றாரு கதிரு. ஆ எந்திரிப்பாங்களா என்னமோ தெரியல, டேய் மறந்துடாத எழுந்திருச்சுடா அப்படின்னு மறுபடியும் கதவை தட்டி சொல்றாங்க. சரிம்மா சரி சரி அப்படின்னு கதிர் சொல்ல சொல்லிக்கிட்டே இருக்கிறான். எழுந்து வரானா பாருன்னு சொல்லிக்கிட்டே கோமதி அங்கிருந்து போறாங்க. அவங்க போனதும் ராஜி எழுந்துருங்கிறாரு கதிர். ராஜ்கிட்ட இருந்து அப்படின்னு ஒரு சவுண்டு மட்டும் வருது. எழுந்திரி ராஜி அப்படின்னு கதிர் அலுப்பா சொல்ல விடிஞ்சிருச்சாங்கிறாங்க ராஜி. இன்னும் விடியலைன்னு அவரும் கண்ணை தேய்ச்சிக்கிட்டு சொல்ல அப்புறம் ஏன் எழுப்புறாங்கிறாங்க ராஜி. என்னால கிரவுண்டுக்கெல்லாம் வர முடியாதுன்னு ராஜி சொல்ல கிரவுண்டுக்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம் அப்படின்னு கதிர் சொல்ல அப்படியே கண்ணை தேய்ச்சிக்கிட்டே அப்போ டிரைவிங் கத்துக்க போறோமான்னு ராஜி கேக்குறாங்க. ஆ அதுவும் இல்லைன்னு அவர் சொல்ல அப்புறம் என்னங்கிறாங்க ராஜி. இன்னைக்கு தீபாவளி இல்ல, அதான் அம்மா எல்லாரையும் எழுப்பி விடுறாங்க அப்படிங்கிற கதிருக்கு ஓரளவுக்கு தூக்கம் கலைஞ்சிடுது. ஆ அப்படின்னுக்கிட்டே ராஜி கண்ணை தேய்ச்சிக்கிட்டு திறக்க முடியாம திறந்துக்கிட்டு எழுந்து உட்கார்றாங்க. பாக்குற கதிருக்கு கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. அவங்க முழுசா எழுந்து உட்கார்ந்ததும் ஹாப்பி தீபாவளி அப்படின்னு கையை நீட்ட ராஜியும் தூக்கத்திலேயே கையை நீட்டுறாங்க. தீபாவளி பொழுது விடிஞ்சிருது. பாண்டியன் ரூம் கதவை திறந்துட்டு வெளியே வர்றாரு. பட்டு வேஷ்டி பட்டு சட்டையில மின்னிட்டு வர்றாரு. கோமதின்னு கூப்பிட்டுக்கிட்டே வர பூஜை ரூம்ல இருக்காங்க கோமதி. கூட மயிலும் ராஜியும் இருக்காங்க. மாமா அப்படின்னு ராஜு கூப்பிட ஆ அப்படின்னு நிமிந்து பாக்குறாரு. வேஷ்டி சட்டை சூப்பரா இருக்கு அப்படின்னு ராஜு அட்மைரபிளா சொல்ல அட ஏன்பா நீ வேற, உங்க அத்தை தான் புடிவாதமா வாங்கி கொடுத்து நான் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டா, புடிவாதம் பண்ணிட்டா, நல்லா இருக்காப்பான்னு கேட்க ராஜி மயிலுக்கிட்ட திரும்பி நல்லா இருக்குல்லன்னு சொல்லிட்டு சூப்பரா இருக்கு மாமா அப்படின்னு சொல்ல பாண்டியனுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. அது சரி அப்படிங்கிற பாண்டியன் அப்படியே ஹாலை பார்க்க அரசி இன்னமும் அவங்க பாயில எழுந்து உட்கார்ந்து போர்வையை போத்திக்கிட்டு உட்கார்ந்தபடியே தூங்கிட்டு இருக்காங்க. அரசி அரசி இன்னும் உட்கார்ந்துகிட்டே தூங்கிட்டு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அரசி எழுந்திருச்சு ரெடி ஆகுப்பான்னு சொல்லிக்கிட்டே வர்றாரு. இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்கா பாரு. ஐயய்யய்யய்ய ஏய் என்னடி இன்னும் குளிக்கவே போகல நீ அப்படின்னு புலம்பிக்கிட்டே கோமதி வர்ற இதுக்கு மேல உட்காரவும் முடியாது தூங்கவும் முடியாது, தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லைன்னு போர்வையை டொப்புன்னு கீழே போடுறாங்க அரசி. அப்படியே அரைத்தூக்கத்தோட கோமதியை பார்த்துட்டு போறேம்மான்றாங்க. போறேன் போறேன்னா எப்படி போக போற அப்படின்னு கோமதி கேட்க வழக்கமா ஆறு மணிக்கு எழுந்திருப்போம், பண்டிகை நாள்ல எட்டு மணிக்கு கூட எழுந்திருக்கலாமா, நாலு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டு அநியாயம் பண்றமா அப்படின்னு அரசி சொல்ல ஏய் வியாக்கியானம் பேசிட்டு இருக்காதடி அப்படிங்கிற கோமதி ஷோ பழனி எந்திரிச்சானா இல்லையான்னு தெரியல அப்படிங்கிறவங்க பழனி பழனி சுகன்யா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே கோமதி அவங்க ரூம் பக்கம் போக உங்க தம்பி எழுந்துச்சிட்டாரு அத்தாச்சி, இதோ நான் ரெடி ஆயிட்டு இருக்கேன் வர்றேன்னு சுகன்யாவோட வாய்ஸ் கேக்குது. சரின்னு திரும்பி வர்றாங்க கோமதி. சரவணா டேய் சரவணான்னு அவங்க ஹால்ல நின்று ஏலம் போட்டுட்டு இருக்காங்க. ஏய் ஏய் கத்தாதடி. பழனி சரவண கதிர் மூணு பேருமே கொல்ல பக்கம் எண்ணெய் தேய்ச்சிட்டு உட்கார்ந்துருக்கானுங்கன்றாரு பாண்டியன். ஆ ஆ சரி சரி நான் போய் பூஜை ரூம்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வர்றேன் அப்படின்னு கோமதி போக டென்ஷனா இருக்கிற பாண்டியன் அரசி எழுந்திரிப்பா சீக்கிரம் குளிச்சு ரெடி ஆகு அப்படின்னு முதுகுல ஒரு தட்டு தட்டிட்டு போக ஐயோ அப்படின்னு அரசி உட்கார்ந்துருக்காங்க. கோமதி மறுபடியும் பூஜை ரூமுக்கு வர அத்தை மீனா எங்கங்கிறாங்க மயிலு. அப்பதான் அவங்களுக்கே தெரியுது, இன்னுமா அவ வரல அப்படின்னு கேட்க, ஆமா அத்தை இன்னும் காணாத்தங்கிறாங்க மயிலு. உடனே கோமதி மீனா அப்படின்னு ஆரம்பிக்க, அத்தை இருங்க நான் போய் கூட்டிட்டு வரேன்னு ராஜி போறாங்க. எங்க இந்த மீனான்னு யோசிச்சுட்டே நிக்கிறாங்க கோமதி. ராஜி வந்து ரூம் கதவை தட்டி அக்கா அக்கான்னு கூப்பிடுறாங்க. உள்ளார ரெண்டு பேரும் இழுத்து போத்திட்டு சூப்பரா தூங்கிட்டு இருக்காங்க. மீனாக்கா அப்படின்னு ராஜு கூப்பிட ம் ம் அப்படின்னு மீனா தூக்கத்திலேயே அரட்டிக்கிட்டு இருக்க, மீனாக்கா அக்கா அப்படின்னு ராஜி விடாம கதவை தட்ட, வரேன் ராஜி. எப்பா ஐயோ ச்சே, லீவு நாள்ல கூட தூங்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு முனைகிட்டே போர்வையை விலக்கிட்டு கீழே எழுந்து நிக்கிறாங்க மீனா. மெதுவா நடந்து வந்து அவங்க கதவை திறக்கிறதுக்குள்ள மறுபடியும் அக்கான்னு இன்னொரு தடவை கூப்பிடுறாங்க ராஜி. மீனா கண்ணையே திறக்க முடியாம மெதுவா திறந்துகிட்டு வெளியே வந்து என்ன ராஜின்னு கேக்குறாங்க. அக்கா இன்னைக்கு தீபாவளி அப்படின்னு ராஜி சொல்ல, ஓ ஹாப்பி தீபாவளி ராஜிங்கிறாங்க மீனா. அக்கா அதெல்லாம் இருக்கட்டும், அங்க பாருங்கன்னு காமிக்க மீனாவை அங்க பாக்குறாங்க. கோமதி மயிலும் பூஜை ரூம்ல சீரியஸா எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் எழுந்திருச்சு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு ராஜு சொல்ல, அடி ஆத்தி எல்லாம் குளிச்சு முடிச்சு புது புடவை கட்டிக்கிட்டு ஜிகு ஜிகுன்னு மின்னிட்டு இருக்காங்களேன்னு பாக்குறாங்க மீனா. கோமதியை நிமிர்ந்து பார்த்துட்டு, ஏய் என்ன மீனா இன்னும் குளிக்கவே போகலையாங்கிறாங்க. ஐயோ அத்தைக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையேன்னு பாக்குறாங்க மீனா. அப்படி இந்த பக்கம் திரும்பி பார்க்க இப்பதான் அரசி ஒரு வழியா ரெண்டு கையையும் தேய்ச்சி கண்ணை முழிச்சு பார்க்க போறாங்க. ஐயோ இவ மட்டும்தான் எனக்கு கம்பெனியா அப்படின்னு மீனா சொல்ல, ஆ ஆமாக்கா கொஞ்சம் சீக்கிரமா போய் குளிச்சுட்டு வாங்க போங்கங்கிறாங்க ராஜி. வேகமா போங்க, மாமாவை எழுப்பி விடுங்க அப்படின்னு ராஜி சொல்ல, மறுபடியும் ஆன்னு அண்டா சைஸ்க்கு வாயை திறந்து கொட்டாவை விட்டுக்கிட்டு சரி சரின்னு உள்ளர போறாங்க மீனா. ஏய் சீக்கிரம் டி போய் எழுப்பிட்டு ரெடி ஆகி வாடி அப்படின்னு கோமதியும் கத்த சரியத்தன்னு உள்ளர போறாங்க மீனா. ஏய் அரசி எழுந்துரே அப்படின்னு கோமதி கத்த, போறேம்மா அப்படின்னு மடியில இருக்க போர்வைய நகர்த்தி போடுறாங்க அரசி. உள்ளர வர்ற மீனா ஏங்க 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 எந்திரிங்க எழுந்துறீங்க என்ன பட்டு பட்டுன்னு தட்டிட்டு இருக்காங்க. அவரும் வேற வழி இல்லாம எழுந்து உட்காந்து என்ன அப்படின்னு எரிச்சலா கேக்குறாரு. எல்லாரும் எழுந்திருச்சு குளிச்சு ரெடி ஆயிட்டாங்க, நீங்களும் சீக்கிரம் குளிச்சுட்டு கிளம்புங்க, நானும் போய் சீக்கிரம் குளிக்கிறேன் அப்படின்னு மீனா அந்த பக்கமா போக, இதைத்தானேடி முன்னாடியே சொன்னேங்கிறாரு செந்தில். நாலு மணிக்கு எழுப்பி விட்டுருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்ல, நான் சொல்றது என்ன கேட்டிருக்க நீ அப்படின்னு அவரு புலம்பிட்டு இருக்க மீனா அவசர அவசரமா ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்காங்க. பூஜை ரூம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. சுவாமி படம் வச்சு அதுக்கு முன்னாடி தலைவாழை இலை போட்டு ஒரு சீப்பு வாழைப்பழம் மாதுளை மற்ற பழங்கள்லாம் வச்சு வீட்டில் செஞ்ச மொத்த பலகாரத்தையும் ஒரு சின்ன கூரா பிரிச்சு அதையும் இலையில வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி எல்லாரோட ட்ரெஸ் பாக்ஸும் அப்படியே மலை மாதிரி அடுக்கி இருக்கு.
எல்லாரும் நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்க அவசரமா தலையில துண்டோட ஓடி வர்ற மீனா செந்தில ஒரு இடி இடிச்சிட்டு சாரின்னு சொல்லி வரிசையில வந்து நிக்கிறாங்க. ராஜி மீனாவை பார்த்துட்டு அக்கா ஒழுங்கா குளிச்சிங்களா இல்லையான்னு கேக்குறாங்க. தலை ஈரமா இருக்கான்னு மீனா கேட்க தொட்டு பார்த்துட்டு ஆ இருக்குங்கிறாங்க ராஜி. அப்ப நான் குளிச்சுட்டேன்னு மீனா சொல்லிட்டு இருக்க செந்தில உங்க தோல்ல ஒரு தட்டு தட்டுறாரு. திரும்பி பார்க்க முதல்ல சாமியை கும்பிடு அப்படின்னு அவர் சொல்ல கோமதி தீபாராதனை காட்டுறாங்க. பூஜை ரூமோட ரெண்டு பக்கமும் ரெண்டு வரிசையா நின்று எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. தீபாராதனை காட்டி முடிச்சுட்டு பழனி சுகன்யா வாங்கன்னு கோமதி கூப்பிட ஆ அப்படின்னு ரெண்டு பேரும் முன்னாடி வர்றாங்க. குடு அப்படின்னு பாண்டியன் சொல்ல கோமதி நீட்டுறாங்க. அக்கா மச்சான் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு பழனியும் சுகன்யாவும் அவங்க காலில் விழ நல்லா இருங்க நல்லா இருங்க நல்லா இருப்பா நல்லா இருமா அப்படின்னு பாண்டியன் சொல்ல ரெண்டு பேரும் எழுந்து நிக்கிறாங்க. பழனி சுகன்யா உங்க ரெண்டு பேருக்கும் தலை தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு பெட்டியை நீட்ட தேங்க்ஸுங்கிறாங்க சுகன்யா. நன்றி மச்சான் அப்படின்னு பழனி சொல்ல thanks அத்தாச்சி அப்படின்னு பாக்ஸை வாங்கிட்டு இந்த பக்கம் வர்றாங்க ரெண்டு பேரும். அடுத்து சரவணனும் மயிலும் அவங்க காலில் விழுந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அத்தை அப்படின்னு மயில சொல்ல ரெண்டு பேரும் நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு பிளஸ் பண்றாங்க. அவங்களுக்கு ட்ரெஸ் நீட்ட thanks மாமான்னு வாங்கிக்கிறாங்க மயிலு. மாமா ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அப்படின்னு மீனா காலில் விழ கூடவே செந்திலும் விழுறாரு. மீனா நல்லா இருப்பப்பா எழுந்திருப்பா, இந்தாப்பா தீபாவளி வாழ்த்துக்கள் பான்னு நீட்டுறாரு. ஆ நல்லா இருங்கப்பா ரெண்டு பேரும்னு கோமதியும் பிளஸ் பண்றாங்க. செந்தில் ஒரு முறைப்பொடிய பாக்ஸை வாங்கிக்க மீனாவும் கூடயே வர்றாங்க. அடுத்து ராஜியும் கதிரும் வந்து அவங்க காலில் விழ பெரிய சிரிப்போட நல்லா இருங்கடா நல்லா இருங்க நல்லா இருங்கப்பா நல்லா இருக்கணும்ப்பா எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாண்டியன் பெட்டியை நீட்டிக்கிட்டு ரெண்டு பேருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் பாங்கிறாரு. Thanks பான்னு அவங்களும் கிளம்பிடுறாங்க. அடுத்து அரசி வந்து அவங்க காலில் விழ அரசி நீ எப்பவும் தீர்காயுசோட சந்தோஷமா இருக்கணும்ப்பா எழுந்துரு இந்தாப்பா அப்படின்னு பெட்டியை கொடுத்துக்கிட்டே தீபாவளி வாழ்த்துக்கள் பான்னு சொல்ல thanks பான்னு வாங்கிக்கிறாங்க அரசி. புன்னகை மண்ணியா நிக்கிறாங்க கோமதி. அடுத்து எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டுட்டு கிச்சன்ல இருக்காங்க. அப்போ ரெடியாகி வர்ற மீனா அட்டா அடா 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 எல்லாரும் பளபளன்னு இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல அரசி அவங்க கையை பிடிச்சி பார்த்துட்டு ஆ நீங்க மட்டும் எப்படியா அம்சமா இருக்கியேன்னு சொல்லிட்டு காத்துல திருஷ்டி கழிக்கிறாங்க. மயிலக்கா உங்களுக்கு இந்த புடவை சூப்பரா இருக்கு அப்படின்னு ராஜி சொல்ல மயிலும் அவங்க புடவைய ஒரு பார்வை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அத்தை செலெக்ஷன்ல சூப்பரா தான் இருக்குன்னு கோமதிக்கு ஐஸ் வைக்க கோமதியும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. அடுத்து ராஜி ஒரு டார்க் பாட்டில் கிரீன் புடவை கட்டிட்டு நிக்க, ஏய் போதும்டி புடவைய பாராட்டினதும் பாராட்டிட்டு இருக்கதும். மீனா அந்த ஊற வச்ச பருப்பை எடுத்து மிக்சியில போட்டு அரைமாங்கிறாங்க கோமதி. சுகன்யா அந்த காய்கறி எல்லாம் கொஞ்சம் நறுக்கிட்டுன்னு சொல்ல சுகன்யா அந்த பக்கம் திரும்புறாங்க. ராஜி இந்த பாலை காய்ச்சு நான் இட்லி ஊத்துறேங்கிறாங்க கோமதி. வீட்டுல இருக்க ஆறு லேடிஸும் ஆளாளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க கிச்சன்ல. ஏற்கனவே மயிலு பூகம்பத்துக்கான விதையை போட்டுட்டாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.